ஐயா அனைவருக்குமே வணக்கம். இந்த நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருளால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஏற்ற காலமாக இருக்க போது, முன்னேற்ற காலமாக இருக்க போது, கெட்டது விலகி நல்லது உங்களை வந்து சேரப்போகுது. ஏன்னா நல்லதை தேடக்கூடிய நபர்களாக இருக்கனால தான் நம்ம பதிவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இறைவனுடைய அருளால் இனி எல்லாம் நல்லதாக நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவில் முழுமையாக விருச்சிக ராசிக்காரங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வரக்கூடிய காலகட்டம், அது முக்கியமாக இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னாடி எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா, போன டைம் நம்ம போட்டோம், இதுக்கு முந்தைய பதிவு விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய கமெண்ட் செக்ஷனை பார்த்தேன். நிறைய கமெண்ட் கருத்துக்கள் என்ன தெரியுங்களா, 100% கரெக்டாக இருக்குது நீங்கள் சொன்னது, என் பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்களை நான் பார்த்தேன். ஐயா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பண்புகள், குணங்கள், வாழ்க்கை முறைகள்னு இருக்குது. பெரும்பாலும் அது அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும். ஆனால் அந்தந்த ராசிக்காரர்கள் அவரவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான சில விதிமுறைகளை எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். எப்பவுமே உங்கள் வாழ்க்கைக்கான விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இங்கே எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைவதுன்றது சந்தேகம்தான். இப்படி தான் வாழணும், இந்த விதிமுறைப்படி தான் நான் வாழ்ந்துக்குவேன் அப்படின்ற கட்டுப்பாடுடன் வாழக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கிக்குவாங்க. அவங்களுக்கான நல்லது அவங்களையே தேடி வரும். அவங்க தேடி கூட போக வேண்டாம், அவங்கள தேடி நல்லது வரும். அப்படி இந்த விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாயின் அதிபதி, செவ்வாய் பகவான் தான் அதிபதி. அப்படிப்பட்ட இந்த இவர்களுக்கு இந்த கேதுவுடன் சேரும் சேர்க்கை எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, கந்திருஷ்டி சாம்பிராணி ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம 2 வருஷமாக எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ தான் நேர காலம் அமைஞ்சது, கொடுத்தோம். கொடுத்த உடனே எல்லோரும் மனதார ஏற்றுக்கிட்டு வாங்குனீங்க. ஆரம்பத்தில் 1-2 பாக்கெட் வாங்கினா கூட திரும்ப 5 பாக்கெட் வேணும், 6 பாக்கெட் வேணும், நான் என் நண்பர்களுக்கு வேணும், என் சொந்தங்களுக்கு வேணும், நல்ல மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மகிழ்ச்சியான விஷயங்களை எதிர்பார்த்து தான் இதை நம்ம தயார் பண்ணோம். அது கரெக்டாக அதான் நல்லது நினச்சா நல்லது நடக்குன்ற மாதிரி நல்லதை நோக்கி நம்ம ஆரம்பித்தோம். அது நல்லதாகவே நம்ம கைக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்களும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் நான் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நான் ஒரு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். ஐயா, நேர பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு, தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும், தப்பாக நினச்சிக்காதீங்க. நேரம் மிக குறைவாக இருக்குது. ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்களுக்கே டைம் பத்தலை இங்கே ஜாதக கணிப்புகள் பார்த்து சொல்கிறதுக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஜாதகம் அனுப்புறீங்கன்னா அந்த ஜாதகத்துக்கான நேரத்தை கரெக்டாக ஒதுக்கி கணிப்புகளை கரெக்டாக கொடுக்கணும். அவசர அவசரமாக பார்த்து செய்யக்கூடிய வேலை இது இல்லை. நேரம் காலம் எடுத்து தான், டைம் எடுத்து தான் நம்ம அந்த சரியான விஷயங்களை, ஏன்னா இது உங்கள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், அதனால் தெளிவாக அதை நம்ம கொடுக்கணும். ஆனால் அதுக்கான நேர காலம் தற்பொழுது குறைவாக இருக்குது. அதனால் இந்த சாம்பிராணி வேணும், கந்திஷ்டி சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் காலகட்டம் ஆகுங்கய்யா. எப்படியும் ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே ஆயிரும். ஆல்ரெடி கொடுத்த அப்பாயின்மெண்ட்டுக்கு நேரம் பத்தல, சரிங்களா? தவறாக எடுத்துக்க வேண்டாம், இருக்கிற சூழ்நிலையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போ நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். கேதுவுடன் சேரும் இந்த சேர்க்கை உங்களுக்கு சில மாற்றங்களையும் கொடுக்க இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. என்னென்னங்க, என்ன மாற்றம், இந்த வாட்டி என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா ஒவ்வொரு கணிப்புகளும் நம்ம காதுக்கு வருதுன்னா அதில் நம்ம என்ன மாற்றத்தை எதிர்கொள்ள போகிறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னம்பிக்கையும் முடிவெடுக்கக்கூடிய திறனும் அதிகரிக்குங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். நான் போன பதிவுலேயும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொன்னேன், ஐயா கோபம் வருந்தான், டென்ஷன் படுத்துவாங்க தான். பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்காரங்க மாதிரி இவங்களுக்கும் அந்த குணநலன்கள் இருக்கும், பெரும்பாலும் சேமாக இருக்கும். போல்டாக பேசுறது, மனசில் எதை பட்டாலும் ஓப்பனாக சொல்லிடுறது. ஆனால் இந்த காலகட்டம் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் உங்ககிட்ட. என்னங்க அதிகமாகும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர்கிட்ட மறைவு வந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் யாராக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசுவீங்க. அதே போல் உங்களை யாராவது சீண்டுனாங்கன்னா கோபம் வரும். ஆனால் இது ரெண்டையுமே நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். இந்த நேரத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனம் தேவை. அதே போல் கோபம் வேண்டாம், இந்த நேரத்தில் அமைதி தான் தேவை. எந்த பாதையில் போக வேண்டும் என்ற தெளிவு கிடைக்குங்க இறைவனுடைய அருளால். விருச்சிக ராசிக்காரங்களே, இதை நீங்கள் நம்பினாதான் அது நல்லது. அந்த நல்லது உங்களுக்குள்ளே வரும், தெளிவு பிறக்கும். உங்களுக்கான பாதை எது என்பதை இறைவன் காட்டுவார். கடவுளுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னு நான் சொன்னதே இதனால தான். ஏன்னா இறைவனுடைய அருள் இருப்பவருக்கு இறைவனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னா, அவர் நம்மளுக்கு வழிகளை மட்டும்தான் காட்டுவார். பாதைகள், இந்த பாதையில் போப்பா அப்படின்னு காட்டுவார். ஆனால் அந்த பாதையில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே பார்த்து நல்லதை மட்டுமே ஏற்றுக்கிட்டு நம்ம தான் சரியான இடத்துக்கு போய் அமரணும். நீங்கள் எந்த துறைகள் எடுத்தாலும் எந்த பாதையை செலக்ட் பண்ணாலும் அதில் நல்லதும் இருக்குங்க, கெட்டதும் இருக்குங்க, ரெண்டுமே இருக்குது. நீங்கள் எதை நோக்கி போகிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. அடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை அறுவடை செய்ய போகிறீங்க அப்படின்றது. நல்லதை விதைத்தால் நல்லதை அறுவடை செய்யலாம். விருச்சிக ராசிக்காரங்க முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரெண்டையுமே நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. எதை மாற்ற வேண்டும் அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும் இனிமே தான். முக்கியமாக ஆழமான சிந்தனை தேவைப்படும். வேலைகளில் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பாகவும் இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை மாற்றணும்னு நினைக்கிறவங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களில் நீண்ட நாட்களாக நான் வேலையை மாற்றணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, வேலை வெளியிடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் வருதுன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்னென்னா, இந்த நேரம் இருக்கிற வேலையிலேருந்து இந்த புதிதாக கிடைச்ச வேலைக்கு போகிறதுனா அந்த புதிதாக கிடைச்ச வேலை கன்ஃபார்மாக கிடைக்குமான்றதை நீங்கள் தெளிவாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுடைய சுயஜாதகப்படி பக்கத்தில் யாராவது நல்ல ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை காட்டி இந்த நேரத்துக்கு நம்ம இந்த வேலையிலேருந்து இந்த வேலைக்கு மாறலாமான்றதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுது. வேலைக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்குதுன்னாவே, ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு வேலை கிடைக்குதுன்னாவே இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ரெண்டு விஷயத்த பண்ணணும். ஒன்று, இந்த நேரம் நீங்கள் அந்த வேலைக்கு போகலாமான்றதை உங்கள் சுயஜாதத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த வேலை கன்ஃபார்மான்றதையும் இப்போ இருக்கிற வேலையை விட அது சிறப்பானதாக இருக்குமான்றதையும் நீங்கள் கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி உறுதிப்படுத்திக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதம் ஒரு முறையாவதும் உங்களுடைய பாதங்கள் குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் படணும், சரிங்களா? அதனால் குடும்பத்தோடு போய் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லார் முன்னாடியும் ஒரு விஷயத்த போல்டாக பண்ணாதீங்க. அதாவது என்னென்னா, இதனால தான் எல்லாருடைய அட்டென்ஷனும் உங்கள் பக்கம் திரும்புது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஒளிவு மறைவு இல்லாமல், வேலைக்கு தொழிலுக்கு இதுக்கு எல்லாமே ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு முயற்சி எடுப்பீங்க. அது எல்லார் முன்னாடி நீங்கள் அந்த முயற்சி எடுக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அதை பண்ணுறீங்க. அதனால தான் அதில் உங்களுக்கு தடைகளே ஏற்படுது. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே வந்து இவங்களுடைய வேலைப்பாடுகள் வேகமாக சுறுசுறுப்பாக செயல்படுவது, போல்டாக பேசுறது, மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய தன்மை, அதாவது பேச்சு திறமை, அப்புறம் பார்த்திங்கன்னா வேகமான நடவடிக்கை, செயல்பாடுகள், இவை எல்லாமே மற்றவர்களை ஈர்க்கும். இதனால் என்னென்னா மற்ற எல்லாருடைய பார்வையும் உங்கள் பக்கம் திரும்புது. அதில் நிறைய நல்ல பார்வைகளும் இருக்கலாம், நிறைய கெட்ட பார்வைகளும் இருக்கலாம். அதனாலையும் சில பேட் வைப்ரேஷன் உங்களை அஃபெக்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க எந்த வேலை முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் முடிஞ்சளவுக்கு அதை வெளியில் உடனே தெரிகிற மாதிரி பண்ணாதீங்க. அதுவாக அவங்களுக்கு தெரிய வருதுன்னா அது ஓகே. பட் நீங்களே போய் ஒருத்தர்கிட்ட இதை பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன், இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ண போகிறேன், நான் யாருன்னு காட்ட போகிறேன், இன்னும் ஒரு மாதத்தில் என் லெவலே வேறு மாதிரி மாறிடும், நான் இவ்வளோ சம்பாதிப்பேன் அவ்வளோ சம்பாதிப்பேன், தயவு செஞ்சு இதெல்லாம் எங்கேயும் பேச வேண்டாம். அது உங்களுக்கு தடைகளை ஏற்படுறதுக்கான அடிப்படை விஷயமே இதுவாக தான் இருக்கும். அப்புறம் கடைசியாக அதை பண்ணாதீங்க, சரிங்களா? வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதம் ஒரு முறையாவதும் கொண்டக்கடலை மாலை 100 கொண்டக்கடலை தொடுத்து மாலையாக தொடுத்து உங்கள் கையால் மாதம் ஒரு வியாழக்கிழமையாவதும் தட்சிணாமூர்த்திக்கு உங்கள் கையால் மாலை அணிவித்து மனதார வழிபாடு செய்வது புதிய வாய்ப்புகளை வேலையிலையும் தொழிலையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க, சரிங்களா? நிலம் சார்ந்து தொழில் சார்ந்து ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானம் பொறுமை தேவை. அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தைகளை விட வேண்டாம். அதே போல் தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அவங்கள மாதத்திற்கு ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் எப்படி இருக்காங்கன்றதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது சின்ன சின்ன நோய்கள் சம்மந்தமாக ஏதாவது அறிகுறிகள் தெரியுதுனாலும் உடனே டாக்டரை அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மைண்ட் டிப்ரெஷன் இல்லாமல் இருங்க. மன தெளிவு தான் இந்த முறை உங்களுக்கு கதவை திறந்து விடும்.
நீங்கள் ஒருவேளை நான் மனத்தெளிவு இல்லாமல் இருக்கேங்க ஐயா, நீங்கள் தயவு செஞ்சு காரணங்களே சொல்லாதீங்க. நான் மனத்தெளிவில் இல்லை, நான் மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கேன், எனக்கு இவங்க இப்படி ஏமாற்றிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, தயவு செஞ்சு எந்த காரணத்தையுமே சொல்லாதீங்க. ஏன்னா காரணங்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு அதையவே தான் பண்ண வைக்கும், அதுக்கான சூழ்நிலையில தான் உருவாக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை தான் பண்ணணும், காரணமே சொல்லாதீங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா, இனி அதை நடக்காமல் இருக்க என்ன பண்ணுன்றதை மட்டும் நீங்கள் யோசிங்க. அதுதான் இங்கே நம்மளுக்கு ரொம்ப தேவை. மாற்றம் தான் தேவை. அந்த மாற்றம் நம்மக்கிட்ட தான் தேவை. இங்கே மற்றவங்ககிட்ட நம்ம என்னத்தை மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை. உங்களுடைய, அது குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களாக இருக்கனால இந்த விஷயத்தை சொல்கிறேன் ஐயா. உங்களுடைய ஃபேமிலியிலே, உங்களுடைய குடும்பங்களே ஏன் உங்களுக்கு எதிர்கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. போன பதிவுலேயே நான் அந்த பாயிண்ட்டை நான் சொன்னேன். நிறைய பேர் அது கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆமாங்க ஐயா, எங்கள் வீட்லேயே நான் சொல்கிறதுக்கு எதிராக சில கருத்துக்கள் சொல்கிறதுக்கு இருக்காங்க. நான் என்ன சொன்னாலும் ஆப்போசிட்டாக சொல்லுவாங்க. இல்லை இதை நான் இதை பண்ணலான்னா இதை பண்ண வேண்டாம்பாங்க. அந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயே சொந்த பந்தங்களுக்குள்ளேயே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். அப்போது அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்குன்றப்ப நீங்கள் என்ன பண்ணணும் ஐயா? சில பேர் சொல்லி கேட்பாங்க, சில பேர் தானாக புரிஞ்சுக்குவாங்க, சில பேர் அவர்களுக்கு சூழ்நிலை உணர்த்தும். அப்படி சூழ்நிலைகள் தான் மற்றவர்களுக்கு உணர்த்தி தெரியணும். அதுலேயும் சில பேர் இருக்காங்க, சூழ்நிலையே உணர்த்தினாலும் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி பண்ணதே தான் திரும்ப பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இங்கே யாரையும் மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது, யாருக்கிட்ட எந்த மாற்றத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அப்போ நீங்கள் உங்களுக்கான மாற்றத்தை உங்ககிட்டேருந்து ஆரம்பிங்க. இங்கே யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு விதிமுறையை போட்டு அதுக்குள்ளே வாழுங்க. கட்டுப்பாடுடன் வாழுங்கள். கட்டுப்பாடுள்ள மனிதனே சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவான். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கை வந்து அது பிரேக் இல்லாத வண்டி மாதிரி, ரொம்ப டேஞ்சர். இப்படி தான் வாழணும்னு நீங்கள் கட்டுப்பாடோடு வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய தலைமுறை சிறப்பாக உருவாகும். உங்களை பார்த்து உங்கள் ஃபேமிலியில் கற்றுக்குவாங்க எப்படி நம்ம வாழணும் அப்படின்றத. இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் இருந்த எந்த நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த தவறுகள் இருந்தாலும் இந்த நொடியில் அதை சரி பண்ணிக்கோங்க. இது நான் சொல்லலை, என்னென்னா ஒரு சிம்டம் மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஒரு சிம்டம் எப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம காதுக்கு வருதுன்னாவே ஏதோ ஒரு காரணத்தோடு தான் வரும். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னேன் ஐயா, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் லைஃப்பில் எந்த தவறுகள் நடந்திருந்தாலும், ஒருவேளை நீங்கள் தெரிஞ்சே பண்ணியிருந்தாலும் இந்த நொடியிலேருந்து அதை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படின்னா சரி ஓகே, இந்த விஷயம் நம்ம காதுக்கு ஏன் வருது? ஒருவேளை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த அந்த தவறுகள்னால நாளைக்கு நமக்கு ஏதோ ஒரு பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ, அதற்காக தான் இந்த வார்த்தை நம்ம காதுக்கு வருதோ, இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதையும் பாசிட்டிவாக தான் நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிச்சிங்கன்னா இதன் மூலமாக சில நல்லதும் நடக்கும்.
நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதக கட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ஜாதகத்தை நீ யாராலையும் மாற்றியோ திருத்தியோ கரெக்ஷனோ பண்ண முடியாது. அது நீங்கள் பிறக்கும்போது கடவுள் உங்களுக்குன்னு எழுதப்பட்ட விதி தான் அந்த ஜாதகம். அதில் எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாது. ஆனால் அதில் ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் உக்காந்துட்டிங்கன்னா அப்போ இந்த வாழ்க்கைக்கான போராட்டமே இல்லாமல் போயிடும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது இல்லை அப்படின்னு சில விஷயங்கள் சொன்னாலும் அது இருக்குது, நான் கையில் பிடிச்சி காட்டுவேன் அப்படின்னு எந்திரிச்சு நின்று அதற்காக ஓட ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுடைய சக்தி அதிகமானதாக மாறுறப்ப விதியை மதியால் வெல்லக்கூடிய நபராக மாறுவீங்க. அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் சக்தி வாய்ந்த ராசிக்காரர்கள், ஆளுமை திறன் கொண்டவர்கள். இந்த கேதுவுடன் சேரும் இந்த சேர்க்கை சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் நல்லதை அடையிற மாதிரி இருக்கும். கோபத்தை தவிர்க்க வேண்டிய நேரம், அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நேரம், குலதெய்வ வழிபாடு பண்ண வேண்டிய நேரம். மெடிடேஷன் பண்ணுங்க, அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்துங்க. யார் பேச்சையும் மைண்டுக்கு கொண்டு வராதிங்க. அது முக்கியமாக உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்களுடைய பேச்சை மைண்டுக்கு கொண்டு வராதிங்க. ரிலாக்ஸாக இருங்க. இங்கே நீங்கள் கோவப்பட்டு கத்தி இங்கே எதுவுமே மாறப்போகிறது இல்லை. அவங்க திரும்ப திரும்ப பண்ணதே தான் பண்ண போகிறாங்க. இங்கே நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ணி நம்ம கத்துறதான் மிச்சம். அதனால் காலத்திற்கு டைம் கொடுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரிசல்ட் என்னென்னா, காலத்திற்கு நேரத்தை கொடுத்தால் அந்த காலம் உங்களுக்கு சிறந்த உண்மையை காட்டும், வெளிச்சம் போட்டு காட்டும். அதனால் வேலை, தொழில் எதுவாக இருந்தாலும் நிதானம், பொறுமை இந்த நேரத்தில் தேவை, கவனம் தேவை. பணம் சார்ந்து கொடுக்கல் வாங்கல நீங்கள் நின்று பண்ணுங்க. மற்றவர்களையோ புதிய நபர்களையோ நம்பி பணம் சார்ந்த விஷயங்களில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சரிங்களா? அதே போல் நான் சொன்ன மாதிரி வேலைக்கான மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலைக்கான மாற்றங்கள் கிடைக்கிறப்ப நம்ம சொன்னதை மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த நேரம் வேலை மாற்ற சரியாக தவறான்றதை கொஞ்சம் உங்கள் ஜாதக கணிப்புகள் வச்சும் நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முறை நான் திரும்ப சொல்கிறேன், முழுமையாக உங்களை புரிஞ்சுக்கிட்ட நபர்களால் தான் உங்கள் லைஃப்பில் ட்ராவல் பண்ணவே முடியும். ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களை விட பெஸ்ட்டு யாரும் இல்லைன்றதான் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கான வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்கோங்க. இந்த வரக்கூடிய மாதம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வரக்கூடிய மாதத்தில் ஏதாவது ஒரு வியாழக்கிழமையாதும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை 100 கொண்டக்கடலை தொடுத்து மாலையாக உங்கள் கையால் அணிவித்து மனதார வழிபாடுகளை பண்ணிங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள், வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை, ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் இவை எல்லாம் கிடைப்பதற்கான அமைப்புகளும் யோகங்களும் இருக்குது. ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக மிக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஐயா, இந்த வார்த்தைகளையாவது கேளுங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணலன்றது அடுத்த பட்சம். இந்த நம்ம பதிவை மட்டும் பார்த்து நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் கேட்டீங்கன்னாவே, நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த அதிர்வலைகளும் உங்களுக்கு நல்லது கிரியேட் பண்ணும். நம்ம வாழ்க்கையில் கிரகநிலை மாற்றங்கள், ஜாதக கட்டங்கள் எல்லாமே எப்படி நமக்கு பலன்களை கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஐயா, அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய அதிர்வலைகள் தான். இறைவனுடைய அருளே அதிர்வலைகள் தான். இப்போ நம்ம கோயிலுக்கு போனால் மன நிம்மதியாக இருக்கும். அந்த நல்ல அதிர்வலைகள், அந்த குட் வைப்ரேஷன், அது நம்மளை அஃபெக்ட் பண்ணுது. அப்போ நம்ம ஒரு நிம்மதியை உணர்றோம், மன அமைதியை உணர்றோம், ஒரு தெளிவான மனநிலைக்கு வரோம். கோவிலில் இருக்கும்போது நமக்கு அப்படி ஒரு சூழ்நிலைகளும் அமைப்புகளும் உருவாகுது. ஆனால் அதே கோவில் விட்டு வெளியே வந்தோம்னா அங்கே அதே அந்த குட் வைப்ரேஷன் கிடைக்குமா? டவுட்டு தான். அப்போது எந்த விஷயமாக இருந்தாலும் நல்ல அதிர்வலைகளை அது கொடுக்குது. ஒருத்தர் பேசுகிற வார்த்தைகளே உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை கொடுக்குன்னா அடிக்கடி அவங்க பேசுகிறத கேளுங்க. அப்படி அதை கேட்கக்கூடிய, அதான் சொல்கிறாங்க, நல்லதை கேளுங்க, நல்லதை பாருங்க, நல்லதை பேசுங்க. எதற்காக இதை சொன்னாங்கன்னா இதுதான் காரணம். நல்லதை பார்க்க பார்க்க, நல்லதை பேச பேச, நல்லதை கேட்க கேட்க நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா கெட்ட அதிர்வலைகளும் வெளியே வந்துடும். இதில் நான் எந்த மேஜிக்கோ இல்லை மந்திரமோ எதுவும் நான் சொல்ல கிடையாது, இருக்கிற உண்மை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதனால தான் பாருங்கள், கஷ்டம், பிரச்சனை, கவலைன்னு புலம்பிகிட்டே இருக்காங்கன்னா அவங்கள நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வரதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க பிரபஞ்சத்துக்கிட்ட இதை தான் வந்து முன்வைக்கிறாங்க. பிரபஞ்சத்துக்கு முன்னாடி கொண்டு போய் அவங்க வைக்கக்கூடிய விஷயம் என்ன? ஐயோ எனக்கு கவலை, பிரச்சனை. அப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணும்? சரி, நீ கவலை பிரச்சனை சோகம்னு புலம்பிட்டு இருக்கிற, அதுதான் உனக்கு தேவை போல. எதை நினைக்கிறோமோ, எதை ஆழ்மனதில் விதைக்கிறோமோ அதை தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். அதனால தான் நல்லதை பேசுங்க. நல்லா இப்போ ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்டால் கூட சில பேர் எதுக்கு இருக்கன்னே தெரியலம்பாங்க. இந்த வார்த்தைகளோட பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி வழிமுறைகளை குழந்தைங்களுக்கும் சொல்லித்தாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லதே நினைக்கணும், நல்லா மார்க் வாங்கணும்னு கனவு காணணும், நல்ல பெரிய இடத்துல வேலை செய்யணும்னு கனவு காணணும். இப்போ அப்துல் கலாம் கனவு காணணும்னு சொன்னார். அதுவும் ஒரு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம்தான். அந்த கனவுகள் தான் நம்ம ஆழ் மனதில் விதைக்கிறோம், அதுதான் அதிர்வலைகளாக வெளியே வருது. அப்போது அந்த நல்ல அதிர்வலைகள் நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும் உங்ககிட்ட. ஒரே ஃபார்முலா தான். உங்கள் ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை விதைக்கிறீங்க, அது அதிர்வலைகளாக வெளியே வருது. அந்த அதிர்வலை நீங்கள் எதை நினச்சி அந்த விஷயத்தை நினச்சிங்களோ அந்த விஷயம் எங்கே இருக்கோ அதை உங்களை நோக்கி இழுத்துட்டு வரும்.
அதுதான் இந்த ஃபார்முலா. அப்போ நம்ம நல்லதை நினச்சா நல்லதே நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நீங்கள் ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக ஃபினான்சியலாகவும் சரி, ஒரு அதை வாழ்க்கை முறையிலையும் சரி ஸ்ட்ராங்காக நின்ட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய நபராக வருவீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்தளவு உங்களுடைய வலிமை என்னன்றது நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். ஆகவே நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு அனைவருக்குமே இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் பொன்னான காலமாக அமையணும் நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நல்லதை தேடுறீங்க, நல்லது தான் உங்கள் லைஃப்குள்ளே வரும். இங்கே அதிகமாக எதற்காகவும் நீங்கள் மைண்டை வந்து டிப்ரெஷனுக்கு கொண்டு போகாதீங்க. மனம்தான் நம் வாழ்க்கைக்கான முதலீடு. இதை என்னைக்கு நீங்கள் உணர்றீங்களோ அன்னைக்கு வாழ்க்கை உங்கள் வசப்படும். நீங்கள் நினைக்கிறது நடக்கும் லைஃப்பில். சரிங்களா? மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. ஐயா, இப்போ இந்த ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிட்றேன் சீக்கிரமாக. கந்திருஷ்டி சாம்பிராணி நம்மக்கிட்ட கேட்ட எல்லாருக்குமே இப்போ தற்பொழுது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ரிசல்ட் எல்லாருமே சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரே ஒரு ப்ராடக்ட் நம்ம சேனல் மூலமாக இனிமேல் இந்த கந்திஷ்டி சாம்பிராணி மட்டும்தான் நம்ம தரப்போகிறோம். வேறு எந்த ஆன்மீக பொருளுமே கிடையாதுங்க. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த கந்திஷ்டி சாம்பிராணி மட்டும்தான். ஏன்னா நிறைய ஜாதகங்கள் பார்த்தப்ப எல்லாரும் கேட்டது இந்த ஒரு விஷயத்தை தான், இதற்கான பெஸ்ட்டு ரிசல்ட்டு. இப்போ இதில் நம்ம முக்கியமான மூலிகை பொருட்கள் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நம்ம சொன்னோம், இதில் என்னென்ன பொருட்கள் ஆட் ஆயிருக்கு எல்லாமே 100% நேச்சுரல் சக்தி வாய்ந்த மூலிகைகள். ஒரு துளி கூட இதில் கெமிக்கலு எதுவுமே கிடையாது, நேச்சுரல் தான். தாராளமாக நம்பி வாங்கலாம். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.